வணக்கம். மாநில செய்திகள் வாசிப்பவர் சுதாகுமரன். தலைப்புச் செய்திகள். இளையோர் மேம்பாட்டுக்கு தமது அரசு முக்கியத்துவம் அளித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இளையோரின் திறன் மேம்பாட்டுக்காக பதினோராயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பயிர்கள் குறித்த கணக்கெடுக்கும் பணி தொடங்கியுள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வுப் பகுதி புயலாக வலுவடைய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியாவின் வீர் பாது வெண்கலப் பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். இளையோர் மேம்பாட்டுக்கு தமது அரசு முக்கியத்துவம் அளித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாடு முழுவதும் பல்வேறு துறைகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐம்பத்தோராயிரம் பேருக்கு நாற்பது இடங்களில் நடைபெற்ற பணி நியமன ஆணைகளை வழங்கும் நிகழ்ச்சியில் காணொலி வாயிலாக அவர் உரையாற்றினார். இளையோர் மேம்பாட்டுக்காக மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களையும் அவர் பட்டியலிட்டார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் இளையோர் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் திரு நரேந்திர மோடி கூறினார். திருச்சியில் நடைபெற்ற இதற்கான நிகழ்ச்சியில் மத்திய நிதித்துறை இணையமைச்சர் திரு பங்கஜ் சௌத்ரி பங்கேற்று பணி நியமன ஆணைகளை வழங்கி பேசினார். இளையோருக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்கித் தருவதற்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக அவர் குறிப்பிட்டார். இளையோரின் திறன் மேம்பாட்டுக்காக பதினோராயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் திரு பங்கஜ் சௌத்ரி தெரிவித்தார். கோவையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் திரு ஸ்ரீபத் யெசோ நாயக் பங்கேற்று பணி நியமன ஆணைகளை வழங்கிய பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். கடந்த மூன்று ஆண்டுகளில் பதினோரு லட்சத்திற்கும் மேற்பட்டோருக்கு மத்திய அரசு துறைகளில் வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இதற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு ஸ்ரீபத் யெசோ நாயக் கூறினார். சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மண்டல அஞ்சல் துறை தலைவர் திரு நடராஜனும், மதுரையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதன்மை அஞ்சல் துறை தலைவர் திருமதி மரியம்மா தாமஸும் பணி நியமன ஆணைகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சிகளில் பணி நியமன ஆணைகளை பெற்றவர்கள் தங்களுக்கு இந்த நாள் மகிழ்ச்சியான நாள் என்று கூறினர்.
என் பேர் கார்த்திகேயன் பி. நான் மதுரையிலேருந்து வரேன். நான் S S C C P O exam clear பண்ணியிருக்கேன். அதில் நான் சிஆர்பிஎஃப்ல சப் இன்ஸ்பெக்டராக செலக்ட் ஆயிருக்கேன். எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்த அரசாங்கத்துக்கு நன்றி. இந்த வாய்ப்பு மூலியமாக இந்த நாட்டுக்கு நான் சேவை செய்கிறதுக்கு சந்தோஷப்படுறேன்.
I'm Sutheeshna from Coimbatore. நான் வந்துட்டு பிபிஎம்மாக செலக்ட் ஆயிருக்கேன் கேஜி சாவடியில். இது வந்து என்னோட ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட்டு. ரோஸ்கர் மேலா ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் அட்டன் பண்ணுறேன். ஹானரபிள் பிரைம் மினிஸ்டருக்கு ரொம்ப நான் thank பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு பெரிய ஈவெண்ட் வந்துட்டு கண்டக்ட் பண்ணி ஒரு ஃபார்ட்டி லொகேஷன்ஸ்க்கு மேலே இது பண்ணி ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் கேண்டிடேட்ஸ்க்கு வந்துட்டு அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்துட்டு டைரெக்டாக போஸ்ட் மூலியமாக அனுப்பாமல் ஸ்டேஜ் மூலியமாக வந்துட்டு இது பண்ணுறது வந்துட்டு ஒரு பெரிய விஷயமா இருக்குது. எனக்கு, என் ஃபேமிலிக்கு, சரௌண்டிங்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
என்னோட நேம் மாதவன். நான் கள்ளக்குறிச்சியிலேருந்து வரேன். நான் விருதாச்சலம் டிவிஷனில் அண்டர் பெரியகுளூர் பிஓவில் ஏபிபிஎம்மாக செலக்ட் ஆயிருக்கேன். எனக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைச்சதுக்கு எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். இந்த வேலையை தந்த நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பயிர்கள் குறித்த கணக்கெடுக்கும் பணி தொடங்கியுள்ளதாக மாநில வேளாண் துறை அமைச்சர் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். இன்று நாகையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முப்பது முதல் முப்பத்தி மூன்று சதவீதம் வரை பாதிப்புக்குள்ளாகியுள்ள பயிர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்கப்படும் என்றார்.
வடகிழக்கு பருவமழையால் நாகை, திருவாரூர், தஞ்சை, மயிலாடுதுறை மாவட்டம் ஆகிய பகுதியில் விளைச்சல் நீரில் மூழ்கியிருக்கின்றது. பாதிப்பை பொறுத்தவரை இப்போ கணக்கெடுக்கின்ற பணி இப்போது ஆரம்பித்து முதற்கட்டமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் ஏக்கர் அளவுக்கு நீரில் மூழ்கியிருக்கின்ற ஒரு செய்தி. இந்த பாதிப்புகள்லாம் கணக்கெடுக்கிற பணியை அது ஆன்லைன் மூலமாக அதை எடுத்து அனுப்ப வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இழப்பீடு வழங்குவதற்கு கணக்கெடுக்கிற பணி முடிந்த பிறகு முப்பது முப்பத்தி மூணு சதவீதம் யாருக்கு பாதிப்பு ஏற்பட்டதோ அவர்களுக்கு இழப்பீடு வழங்குகின்ற பணி துவங்கப்படும்.
நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தும் வகையில் மாநிலம் முழுவதும் ஆறு கோடி பனை விதைகள் நடவு செய்யப்பட உள்ளதாக பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு கூறியுள்ளார். திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் பத்து லட்சம் பனை விதைகள் நடும் பணியினை இன்று தொடங்கி வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். தமிழக அரசின் திட்டங்கள் மூலம் அனைத்து தரப்பினரும் பயனடைந்து வருவதாக திரு ஏ வ வேலு தெரிவித்தார். தமிழகத்தில் மக்கள் ஆட்சி மாற்றத்தை விரும்புவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிஜேபி அஇஅதிமுக கூட்டணிக்கு மக்கள் ஆதரவு அதிகரித்து வருவதாக தெரிவித்தார். டெல்டா மாவட்டங்களில் நெல் கொள்முதல் முறையாக நடைபெறவில்லை என்றும் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது டிஜிட்டல் கைது மோசடி குறித்த ஒரு பார்வை. பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வுப் பகுதி புயலாக வலுவடைய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய அந்தமான் கடல் பகுதிகளில் நிலவிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக இன்று காலை தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்கில் தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும், இருபத்தி ஆறாம் தேதி அன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலுப்பெற்று மேலும் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இருபத்தி ஏழாம் தேதி வாக்கில் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் புயலாக வலுக்கூடும்.
கடலூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் திரு செந்தாமரைக்கண்ணன் தெரிவித்தார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் நான்கு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கடலூர், புதுக்கோட்டை மாவட்டங்களிலும், தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களிலும், காரைக்கால் பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை இருபத்தி ஐந்தாம் தேதியன்று செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், புதுச்சேரி பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் நான்கு நாட்களுக்கு தமிழக கடலோர பகுதிகள், ஆந்திர கடலோர பகுதிகள், வங்கக்கடலின் தென்பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய வங்கக்கடல் பகுதிகளிலும், அந்தமான் கடல் பகுதிகளிலும், மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும், கேரள கர்நாடக கடலோர பகுதிகள் மற்றும் மகாராஷ்டிரா, குஜராத் கடலோர பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். தஞ்சை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் மழை பாதிப்பை தடுப்பதற்கு தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மேயர் திரு ராமநாதன் கூறியுள்ளார். ரயில் விபத்து ஏற்பட்டால் மேற்கொள்ள வேண்டிய மீட்பு நடவடிக்கைகள் குறித்த ஒத்திகை நிகழ்ச்சி இன்று திருச்சியில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மழைநீர் சேமிப்பு குறித்த விழிப்புணர்வு வாகனத்தின் சேவையை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் இன்று தொடங்கி வைத்தார். நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் சட்டப்பேரவைத் தொகுதி திமுக உறுப்பினர் பொன்னுசாமியின் இறுதிச் சடங்குகள் அவரது சொந்த ஊரான கொல்லிமலையில் இன்று அரசு மரியாதையுடன் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெய்து வரும் மழை காரணமாக கோதையாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. திற்பரப்பு அருவியில் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து திறந்துவிடப்படும் உபரி நீரின் அளவு வினாடிக்கு அறுபத்தைந்தாயிரம் கனஅடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியாவின் வீர்பாது வெண்கலப் பதக்கம் வென்றார். பஹ்ரைனில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் எண்பது கிலோ எடை தற்காப்பு கலை பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை இரண்டு தங்கம், மூன்று வெள்ளி, ஏழு வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. இருபத்தி மூன்று வயதிற்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஹன்சிகா லம்பா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். செர்பியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஐம்பத்தி மூன்று கிலோ எடைப்பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் உஸ்பெகிஸ்தானின் தில்ஷோடா மட்னாசரோவாவை வென்றார். இந்தோனேஷிய மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தேவிகா சிஹாக் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் இருபத்தி ஒன்று பனிரெண்டு, பதிமூன்று இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று பதினேழு என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் இஷிகா ஜஸ்வானை வென்றார். சீனாவின் செங்குடுவில் நடைபெற்று வரும் ஆசிய இளையோர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஷைனா மணிமுத்து அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் இருபத்தி ஒன்று பதினான்கு, இருபத்தி ஒன்று பதினாறு என்ற செட் கணக்கில் ஜப்பானின் யூபுகி அசுமையாவை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இளையோர் மேம்பாட்டுக்கு தமது அரசு முக்கியத்துவம் அளித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இளையோரின் திறன் மேம்பாட்டுக்காக பதினோராயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பயிர்கள் குறித்த கணக்கெடுக்கும் பணி தொடங்கியுள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வுப் பகுதி புயலாக வலுவடைய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியாவின் வீர் பாது வெண்கலப் பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.